இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், வேஸ்ட்டான சைக்கிள் டியூப்பை யூஸ் பண்ணி ஒரு சூப்பரான ரப்பர் பந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு சைக்கிள் டியூப்பை இந்த மாதிரி ரெண்டாக வெட்டி விட்டுட்டு சின்ன சின்ன ரப்பர் பேண்ட்ஸாக வந்து மாற்ற போகிறோங்க. ஒரு சைக்கிள் டியூப்பை வந்து வெட்டி விட்டோம் அப்படின்னா ஒரு ரப்பர் பந்து வந்து செய்யலாம். இதுலேயே ஏகப்பட்ட ரப்பர் பேண்ட்ஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்குங்க. இதனால என்ன யூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, இது வெயில் பட்டாலும் எதுவும் ஆகாது. நார்மல் ரப்பர் பேண்ட்ஸை வச்சு வந்து செய்கிறோம் அப்படின்னா ஒரு 2-3 தடவை வெயிலில் வந்து விளாண்டாலே நம்மளுக்கு வந்து பிஞ்சிட்டு போயிடும். சரி ஓகே, இதை வந்து வெட்டி விட்டு பாருங்கள் எவ்வளோ ரப்பர் பேண்ட்ஸ் வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது அரை டியூப்பு தான் வெட்டி விட்டுருக்கேன். சரின்னு சொல்லிட்டு அதுக்கடுத்து ஒரு நியூஸ் பேப்பர் அந்த மாதிரி கசக்கி விட்டு சின்னதாக வந்து இந்த மாதிரி வந்து வச்சு விட்டாச்சு. இதுக்கு மேலே தான் அந்த ரப்பர் பேண்ட்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்து போட போகிறோங்க. இது வந்து நார்மலாக வந்து ரப்பர் பேண்ட்ஸை கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் டைட்டாக இருக்குமா, இழுத்து இழுத்து வந்து போடுற மாதிரி வந்து இருக்குங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா தட்டி விட்டு அப்படியே மெது மெதுவாக மேலே வந்து வச்சு வச்சு வந்து பார்த்திங்கன்னா ஓரளவு வந்து அப்படியே வந்து பால் மாதிரி வந்து கொண்டு வர ஆரம்பிச்சாச்சு. இது வந்து அப்படியே மெது மெதுவாக பண்ணுறதுக்கு ரொம்ப நேரம் இழுக்க தாங்க செஞ்சிச்சு. இந்த கொஞ்சம் பெருசாகிறப்பனா கணு வந்து நகை கணு கிட்டனா ரத்தம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து கஷ்டப்பட்டு இழுக்கிற மாதிரி இருந்துச்சுங்க. அப்படியே கொஞ்சம் வந்து அப்படியே அந்த நகை கண்ணுனா ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இருந்தாலும் நம்ம ரப்பர் பந்து அழகாக வந்து செஞ்சாச்சு. எனக்கு இதை பார்த்தோன்னே ரொம்ப ஹாப்பிங்க. ஒரு அழகாக வந்து வந்துருச்சு, நல்லா வெயிட்டாகவும் இருந்துச்சுங்க. இதை வச்சு விளாண்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஜம்ப் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு குத்தி விட்டு பார்த்தேங்க. நல்லா ஜம்ப் ஆச்சுங்க. நல்லா நார்மல் பால் மாதிரி தான் இருக்குது, சூப்பராக வந்து இருக்குது. சரி இதை வச்சு கிரிக்கெட் விளாண்டு பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் சின்ன பையங்களானா கூப்பிட்டுட்டு கிரிக்கெட் விளாட ஆரம்பிச்சாச்சு. எல்லாமே நம்ம பண்ணது தான், ஸ்டெம்ப்பு பேட்டு எல்லாமே அப்படியே சூப்பராக இருந்துச்சுங்க. கிரிக்கெட் வந்து விளாண்டோம். இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள்.